அனைவருக்கும் வணக்கம். காகம் சனீஸ்வரனுடைய வாகனம். காகம் யமலோகத்தில் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவன் என்றும் கூறுவார்கள். நாம் உணவு உண்ணும் முன்பு காகத்திற்கு ஒரு கைப்பிடி உணவு வைக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறுவார்கள். அது எதற்காக என்று பார்ப்போம். நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவர்களின் குடும்பத்தை காண, அதாவது வசித்த இடத்தை தேடி வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அப்படி குடும்பத்தை காண வரும்பொழுது நேரடியாக வரமாட்டார்கள், காகம் ரூபத்தில் வருவார்கள் என்று கூறுவார்கள். நம் முன்னோர்களை நினைத்து தினமும் ஒரு கைப்பிடி சாதம் காக்கைக்கு வைக்க வேண்டும். அவ்வாறு முடியாவிட்டால் கூட அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் முன்னோர்களின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் வைத்து திதி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் மனம் குளிர்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நம் முன்னோர்கள் தினசரி காக்கைக்கு உணவிட வேண்டும் என்ற பழக்கத்தை ஏற்படுத்தி உள்ளார்கள். காக்கைக்கு உணவளிப்பதனால் குடும்பத்திற்கிடையே ஒற்றுமை நிலவி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். காகம் சனி பகவான் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவான் தரும் கெடுபலன்களிலிருந்து விடுபடலாம். இறைவனின் பரிபூரண அருளை பெறலாம். ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். காகத்திற்கு உணவளிப்பதனால் முன்னோர்களின் பூரண ஆசி பெறலாம். நன்றி.